அனைவருக்கும் கின்ஸ் சிலபஸ் அகாடமியின் வணக்கம். தேர்வு நோக்கில் திருக்குறள் நாள் ஆறு, பெரியாரை துணைக்கோடல் அதிகாரத்துல ஆறுல இருந்து பத்து வரைக்கும் உள்ள குறளை பார்க்க போறோம். ஆறாவது குறள், தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில் அப்படின்னு சொல்லி சொல்றோம். தக்கார் அப்படின்னா பெரியோர் அப்படின்னு சொல்றோம். பெரியோரை தன் இனத்தவனாய் தன்னோட குழுவா சேர்த்து வச்சிருக்கவங்கள செற்றார்னா பகைவர், பகைவரால் செய்யக்கூடிய தீங்கு அப்படின்றவங்களுக்கு தீங்குன்றது அவங்களுக்கு ஒண்ணு அப்படி கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல தக்கார் செற்றார் அப்படிலாம் தொழில் செய்யக்கூடிய கருத்தாவை குறித்தா வினையாளனையும் பெயர்னு சொல்லுவோமா? அப்ப தக்கார் செற்றார்லாம் வினையாளனையும் பெயர். இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமை அவர். அதாவது தீயவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியோரை துணையாக கொண்டவனை கெடுக்கக்கூடிய கெடுக்கக்கூடிய ஒரு வலிமை அப்படின்றது யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல துணையார் ஆழ்வார் இதுவும் அதே மாதிரி தொழில் செய்யற கருத்தாவை குறிக்கிறதுனால வினையாளனையும் பெயர். அடுத்த குறள், இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். தீயவற்றை கண்டால் இடித்து திருத்தக்கூடிய பெரியோர் இல்லாத மன்னன் கெடுக்க ஆளே இல்லைனாலும் தாமே கெடுவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள், முதல் இல்லாருக்கு ஊதியம் இல்லை மதலையாம் சார்பில்லார் கிள்ளை நிலை. எப்படி ஒரு தொழில்ல முதலீடு இல்லை அப்படின்னா அதனால ஊதியம் கிடைக்காதோ அந்த மாதிரி பெரியோரோட துணை இல்லாதவங்களுக்கு ஒரு நிலைத்த தன்மை அப்படின்றது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. மதலை அப்படின்னா நம்ம தூண்னு படிச்சிருப்போம், இந்த இடத்துல துணை அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. இது எடுத்துக்காட்டு ஓமையணிக்கு கீழே வருது. ரெண்டு விஷயத்த கம்பேர் பண்ணும்போது ஓம உருபு மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்காட்டு ஓமையணின்னு சொல்லுவோமா? இந்த குறள் எடுத்துக்காட்டு ஓமையணிக்கு கீழே வருது. அடுத்த குறள், பல்லார் பகை கொளரில் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்க்கை விடல். அப்படின்னா என்ன அர்த்தம்னா நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது வந்து பலர் பகச்சுக்கிறத விட பத்து மடங்கு தீமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பத்தெடுத்த அப்படின்னா பத்து மடங்கு அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு நாள் ஆறு பெரியாரை துணைக்கோடல் அதிகாரம் ஃபுல்லா பார்த்திருக்கோம். நாளைக்கு ஒரு அதிகாரம் பார்ப்போம். நன்றி.